என்னம்மா ஒரே ஹாப்பி மூடில் இருக்கியே?
ஆமாண்டி ஆமாண்டி, ஹாப்பியாக தான் இருக்கேன்.
அது நானாக பார்த்து கண்டுபிடிச்சி கேட்க வேண்டியதாக இருக்குது, நீயா சொல்ல மாட்டியாம்மா?
சொல்லலாம் தாண்டி, என்ன அதுக்குள்ளே நீயே கேட்டுட்டியே.
ம், சொல்லு.
நான், வள்ளி, லட்சுக்கா, அப்புறம் சீதா எல்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோண்டி.
வாவ், சூப்பர்மா. என்ன பிஸ்னஸ்மா பண்ண போகிறீங்க?
சாரி பிஸ்னஸ் தாண்டி பண்ணலான்னு இருக்கோம்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி, சூப்பர்.
அப்பாட்ட தான் இனிமேல் கேட்கணும், என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில.
பங்கஜம், காப்பியை கொஞ்சம் சீக்கிரமாக போட்டு கொடுமா, வெளியே போயிட்டு வரேன்.
சரிங்க, போட்டு தரேன். ஒரு 5 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசணுங்க.
காலம் பூரா பேசிட்டு தான் இருக்க, இதில் என்ன 5 நிமிஷம்?
எப்பா காமெடி பண்ணாதப்பா, அம்மா ஏதோ உங்ககிட்ட பேசணுமா. நான் போய் காப்பி போட்டு வைக்கிறேன், நீங்கள் அம்மா கூட பேசுங்க.
ஆ சரி கண்ணு. நீ ஹோம்ஒர்க் பண்ணியா? நீ காப்பி கிப்பி குடிச்சியா?
அதெல்லாம் பண்ணிட்டு தான்ப்பா அம்மா கூட பேசிகிட்டு இருந்தேன்.
பார்த்து கண்ணு, காப்பி போடுறேன்னு கையை கீய சுட்டுக்காதடா.
சரிப்பா.
என்ன விஷயம் சொல்லுங்க மேடம்.
என்னங்க நீங்கள் மேடம் கீடம்னுட்டு?
சும்மா விளாட்டுக்கு கிண்டல் கூட நான் பண்ணக்கூடாதா பங்கஜம்?
ம், நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளும் சேர்ந்து சாரி பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோங்க.
நல்ல விஷயந்தான். ஆனால் உன் குரூப்பு கூட சேர்ந்து பண்ணுறதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
வேறு எப்படிம்மா சொல்ல சொல்கிற?
ஏங்க, பொம்பளையெல்லாம் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரி சரி சரி, வீட்டுக்காரம்மா சொன்னால் நோ அப்பீல், தாராளமாக பண்ணு, சரியா?
சரிங்க, பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, மேற்கொண்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை போட்டு நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சரி சரி சரி, ஏற்பாடு பண்ணுறேன்.
தேங்க்ஸுங்க.
Thanks எல்லாம் எதுக்கு நமக்குள்ள? சரி, பாப்பா காப்பி போட்டிருக்கோம், நான் குடிச்சிட்டு அப்படியே வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே. ஏ கிறுக்கி, ஆஃபீஸ் கிளம்புறப்ப ஆடிக்கிட்டு இருக்க. அது என்ன பொண்டாட்டிய கிறுக்கின்றது? அப்போ நான் கிறுக்குனா கிறுக்கனோட புருஷன் கிறுக்கன்.
புருஷன்னு கொஞ்சமாக மரியாதை இருக்கான்னு பாரு. கிறுக்கன்றாடா உன்னைய பார்த்து. பேசாம மாடு மாதிரி நிற்கிற மாடு.
இங்கே என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மாடுன்னு சொல்கிறீங்க.
என் மகனை நான் என்ன வேணா சொல்லுவேன்டி, உனக்கு என்னடி?
ஐயா அத்தை, ஏன் இப்படி கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
வாயை மூடு முதல்ல.
அத்தை வாயை முன்னா எப்படி பேசுறது, எப்படி சாப்பிட்றது? நெட்டு வாயை மூடு. சரி அதெல்லாம் இருக்கட்டும். நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன். நம்ம பங்கஜக்கா இருக்காங்கல்ல, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம். அது காசு வேணும் கொடுங்க.
இவளும் இவ ஃப்ரெண்ட்ஸுங்களும் உருப்படாதவளுங்க. இவளுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ண போறாளுங்களாம். பிஸ்னஸ் அதுக்கு என்னமோ இவ அவங்க அப்பா வீட்டிலேருந்து கொடுத்து வச்ச மாதிரி காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறான். கொடுத்தாடி வச்சிருக்க.
அத்தை, நான் உங்ககிட்ட ஒன்றும் கேட்கல, என் புருஷன்ட்ட தான் கேட்குறேன். மாமா, நீ கொடுக்குறியா இல்லையா? போ.
கொடுக்க முடியாதுன்னு சொல்லுடா. அவங்க அப்பா வீட்டில் கொட்டி கொட்டி கிடைக்கல, அங்கே போய் அள்ளிட்டு வர சொல்லு உன் பொண்டாட்டிய.
ஏம்மா, நான் பேசிக்கிறேம்மா, நீ போம்மா.
நீ என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியாதா? பொண்டாட்டி கேட்டவனே அப்படியே அள்ளி கொண்டு போய் கொடுத்துருவான். கிறுக்கு பையன். நான் பெக்கிறப்ப நல்லா தான் இருந்தான், வளர்க்குறப்பையும் நல்லா தான் இருந்தான். இவளை என்னைக்கு கட்டுனாலும் அன்னையில ஆரம்பிச்சது இப்படி இருக்கியான்.
அத்தை, பேசாமல் போய் அடுப்படியில் வேலையே பாருங்க. நான் இப்போ ஒரு பிஸ்னஸ் உமன் ஆக போகிறேன். அப்புறம் பார்த்துக்கோங்க, நான் பெரிய ஆளாயிருவேன். அப்புறம் என்கிட்ட தான் நீங்கள் வந்து எல்லா வரவு செலவும் வச்சுக்கணும். அப்புறம் பார்த்துக்கோங்க.
பிசினஸ் உமன் ஒழுங்கா வீட்டு வேலை பார்க்க முடியலையா, இவ போய் பிஸ்னஸை கிழிக்க போறான். கிழிக்க நீ கொடுக்காதடா. அவளுக்கு ஏதாவது பணம் கொடுத்தான்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் பார்த்துக்கோ.
சரிம்மா சரிம்மா, நீ போம்மா.
மாட்டிடுறாளுங்க, கல்யாணம் பண்ண உடனே மாட்டிடுறாளுங்க.
ஏங்க, உங்கள் அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்க? நீங்கள் பாட்டு சரிம்மா சரிம்மா சோரிமான்னுட்டு. நெட்டு, அது எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு நான் மரியாதை கொடுக்காம இருக்க மாட்டேன். நீ பேசுகிறதும் தப்பு. அவங்க பெரியவங்க, மரியாதை கொடுத்து பேச பழகு. உங்களை மாதிரி ஆட்கள்னால தான் இந்த மாதிரி மாமியார்கள்லாம் உருவாகுறாங்க. நெட்டு, இப்போ உனக்கு பிஸ்னஸ்க்கு பணம் வேணுமா வேண்டாமா? வேணும். சரி, நான் போய் பேங்க்கில் எடுத்துகிட்டு வந்து தரேன். ம், ஓகே. பணம் கொடுக்குறேன்றனால உன்னை பேசாமல் விடுறேன்.
வள்ளிக்கு ஒரு ஃபோனை போடுவோம். ஹலோ வள்ளி, ஏண்டி பிஸ்னஸ் விஷயமா கேட்குறேன்னு சொன்னியே, கேட்டியா? வீட்டில் என்ன சொன்னாங்க? ஆ ஆ ஆ ஆ அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. ஆ ஆ சரி சரி சரி. ஐயையோ, ஆ சரி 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 சரி, எப்படியோ சம்மதிச்சிட்டாங்களே. சரி சரி சரி, நீ ஃபோனை வை, நான் லட்சுக்கு ஃபோனை போட்டு கேட்குறேன் என்ன ஏதுன்னு. ஹலோ லட்சுக்காவா? ஆ அக்கா, ஆ வீட்டில் கேட்டிங்களா? ஆ என்ன சொன்னாங்க? அச்சச்சோ ஏக்கா, வீட்டில் கேட்காம நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது பண்ண போய் பிரச்சனை பிரச்சனை ஆயிட போகுது. ஐயாக்கா, ஆ சரி சரி, பார்த்து அப்புறம் நம்மளுக்கு பிரச்சனை ஆயிரும் பார்த்துக்கோங்க எல்லாத்துக்கும். ஆ சரிக்கா, ஆ சரி சரி, நான் வைக்கட்டுமா? ஒரு வழியாக எல்லாருமே பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. அடுத்து என்ன, பர்ச்சேஸ் கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தமாக சேலை பர்ச்சேஸ் பண்ணுற இடம் எந்த இடம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ண போவோம்.